யாராகிலும் கண்ணீருக்கு நம்ம ஆளாயிருக்கிறோமா? யாராகிலும் அதாவது என்ன சொல்றதுன்னா அழிந்து போவதற்கு, அவங்க நல்லா இல்லாம இருக்கிறதுக்கு நம்ம காரணமாயிட்டு இருக்கிறோமா அப்படின்னு சொல்லி கொஞ்சம் சோதிச்சு பாருங்க. கொஞ்சம் சோதிச்சு பாருங்க. சோதிச்சு உங்க தனிப்பட்ட வாழ்க்கையில இருக்கிற பாவத்தை நீங்க முதல்ல எடுக்கணும். ஆமேன், ஆமேன். ரெண்டாவது நான் சொல்லுவேன், தேசத்துல இருக்கிற பாவம். என்னங்க, தேசத்துல குற்றமில்லாத ரத்தம் சிந்தப்படுகிறதுனால இந்த ஒரே ஒரு வசனத்தை மட்டும் எடுத்து வாச்சிருங்க. ரெண்டு ராஜாக்களின் புத்தகம் இருபத்தி நாலாம் அதிகாரம் மூணு நாலு எடுத்து வாசிங்க. ரெண்டு ராஜாக்களின் புத்தகம் இருபத்தி நான்காம் அதிகாரம் மூன்றாம் வசனம் நாலாம் வசனம் எடுத்து வாசிங்க.
தன் எல்லா செய்த பாவங்களின் நிமித்தம்
மனாசே என்கிற ஒரு மனுஷன் அவன் செய்த எல்லா பாவத்தினால,
யூதாவை தமது விட்டு அகற்றும்படி கர்த்தருடைய கட்டளையினால் அப்படி நடந்தது.
நாலாவது வசனத்தை வாசிங்கம்மா.
அவன் சிந்தின குற்றமற்ற இரத்தத்துக்காகவும்
கவனிங்க, தேசத்துல சிந்தப்பட்ட குற்றமில்லாத ரத்தத்தினால கர்த்தரால என்ன பண்ண முடியல தெரியுமா?
எருசலேமை
அந்த தேசத்துக்கு மனமிறங்க முடியலன்னு சொல்லி வேதம் சொல்லுகிறது. ஆமென்.
ஆமென்.
மனாசே என்கிற ஒரு தேவ மனுஷன் என்ன பண்றான்னா, அவன் முதல்ல அவனுடைய வாழ்க்கை எப்படி இருக்குன்னா ரொம்ப சீர்கெட்டதா. அவன் வாழ்க்கையில நிறைய குற்றமில்லாத ரத்தத்தை என்ன பண்ணிட்டான் தெரியுமா? எருசலேம்ல சிந்திட்டான். நிறைய குற்றமில்லாத ரத்தம் தேசத்துல சிந்தப்பட்டது. அதனால பிற்காலத்துல அவன் திருந்தி தேவனுக்காக பயன்படுகிற பாத்திரமா மாறினாலும் என்ன பண்ண முடியல தெரியுமா? தேசத்துக்கு தேவனால இறங்க முடியல. காரணம் என்னன்னா குற்றமற்ற ரத்தம், அதாவது தேசத்துல சிந்தப்பட்ட காரணம். இங்க பாருங்க, இன்னைக்கு நம்முடைய தேசத்துல குற்றமற்ற ரத்தம் எவ்வளவு சிந்தப்பட்டிருக்கு தெரியுமா? சமீபத்துல ஒரு செய்தி நீங்க கேள்விப்பட்டிருப்பீங்க. நம்ம ட்ரெயின்ல, எக்ஸ்பிரஸ் ட்ரெயின்ல ஒரு கர்ப்பிணி பெண்ணை ஒருத்தன் என்ன பண்ணான் தெரியுங்களா? அவ கையை உடைச்சி அவளை எப்படியாகிலும் கெடுக்கணும்னு சொல்லி முயற்சி பண்ணி கடைசியில தள்ளி விட்டாங்க. கல் தள்ளி விட்டதுனால அந்த அந்த கர்ப்பம் கலைஞ்சு போச்சுன்னு ரெண்டு நாளைக்கு முன்னாடி அந்த செய்தியில சொல் கேள்விப்படுறோம். அவனுடைய தொழிலே தானா. அதுக்கு முன்னாடியே அவன் ஏற்கனவே ஒரு பொண்ணை கெடுத்து கொலை பண்ணியிருக்கிறான். அதுக்காக அவன் ஜெயில் தண்டனை அனுபவிச்சு வந்திருக்கிறான். அவன் தொழிலே தான்றாங்க பாருங்க செய்தியில. இப்ப அந்த கர்ப்பம் கலைஞ்சு போச்சு இல்ல, தேசத்துல குற்றமில்லாத ரத்தம் என்ன பண்ணப்பட்டிருக்குங்க சிஸ்டர் பிரதர்? அது மட்டும் இல்லைங்க, எட்டு எட்டாவது படிக்கிற பிள்ளைய மூணு வாத்தியாருங்க சேர்ந்து நாசம் பண்ணியிருக்கிறாங்க.
அதாவது எப்படி சொல், அதாவது சபைக்கு முன்னாடி எப்படி சொல்றதுனே தெரியல. அந்த அளவுக்கு கஷ்டத்தை ஏற்படுத்துகிற காரியங்கள் நம்முடைய தேசத்துல நடந்துட்டு இருக்கு. ஆமென். இந்த பாவம் நம்முடைய தேசத்தின் மேல தேவ கோபத்தை கொண்டு வரும். தேவ கோபத்தை கொண்டு வரும். இங்க பாருங்க, அந்த தேவ கோபத்தினால நம்முடைய தேசம் என்ன ஆயிடும் தெரியுமா? நம்முடைய தேசம் என்ன ஆயிடும் தெரியுமா? குறைவுபட தொடங்கும், குறைவுபட தொடங்கும். ஆமென். எத்தனையோ வல்லரசான தேசங்கள் எல்லாம் தன் தேசத்துல பாவத்தை அனுமதிச்சதுனால அந்த தேசங்கள் குறைவுபட்டு போயிருக்கிறத நீங்களும் நானும் பார்க்க முடியும். சபைக்கு கர்த்தர் ஒரே ஒரு ஆலோசனை தரார். உங்க தனிப்பட்ட வாழ்க்கையில் இருக்கிற பாவங்கள் ஆனாலும் சரி, தேசங்களில் இருக்கிற பாவங்கள் ஆனாலும் சரி, சபை என்ன பண்ணணும் தெரியுமா? சபை என்ன பண்ணணும் தெரியுமா? இங்க இங்க கர்த்தர் அந்த வசனத்துல ஒரு ஆலோசனை தராரு. பிலிப்பியர் நாலாம் அதிகாரம் பத்தொன்பதாவது வசனத்தை திரும்ப எல்லாரும் எடுத்து படிங்க. திரும்ப எல்லாரும் எடுத்து படிங்க. நான் முடிக்கிறேன்.
என் தேவன் தம்முடைய ஐஸ்வர்யத்தின்படி
என் தேவன் தம்முடைய ஐஸ்வர்யத்தின்படி
உங்கள் குறைகள் எல்லாம்
உங்கள் குறைவை எல்லாம் கிறிஸ்து இயேசுவுக்குள்ள எதுல நிறைவாக்குவாருங்க?
கிறிஸ்து இயேசுவுக்குள் மகிமையிலே நிறைவாக்குவார்.
சத்தமா சொல்லுங்க. மகிமையில அவர் நிறைவாக்குவார். இங்க பாருங்க, கவனிங்க. இயேசு கிறிஸ்துவுக்கு வேற அர்த்தம் இருக்கிறது, கிறிஸ்து இயேசுவுக்கு அர்த்தம் வேற. இயேசு கிறிஸ்துனா அவர் இந்த பூமியில வந்து பாடுபட்டு உங்களுக்காக அடிக்கப்பட்டார்ல, அந்த அதை காட்டுகிறது. கிறிஸ்து இயேசு அப்படின்னா என்ன அர்த்தம்னா, அவர் மூன்றாம் நாள் உயிர் தெழுந்து மரணத்தை ஜெயித்து அந்த மகிமையை அடைஞ்சார் பார்த்தீங்களா, அந்த மகிமையை காண்பிக்கிறது. ஆமென். பைபிள்ல ரெண்டு வார்த்தை வரும். ஒரு இடத்துல இயேசு கிறிஸ்துன்னு வரும். நீங்க இயேசு கிறிஸ்துன்ற வார்த்தை எப்ப தெரியுமா படிக்க முடியும்? அவர் இந்த பூமியில மனுஷனா ஊழியம் செஞ்ச நாட்களை படிக்க முடியும். நீங்க அவர் மரித்து உயிரோட எழுந்ததுக்கு அப்புறம் இயேசு கிறிஸ்துன்னு படிக்க முடியாது, கிறிஸ்து இயேசுன்னு படிப்பீங்க. என்னங்க அப்படின்னா என்ன அர்த்தம் தெரியுமா? அவர் மகிமை பொருந்தியவராய் இருக்கிறார் என்ற அர்த்தம். இங்க கவனிங்க, அவர் எப்படி பாவத்தை ஜெயித்தாரோ அது போல நீங்களும் நானும் ஜெயிக்கணும். எப்படி பிரதர் ஜெயிக்கிறது? எசேக்கியேல் இருபத்தி ரெண்டு முப்பது நீங்க எழுதி எழுதி வச்சுக்கோங்க, எடுக்க வேணாம். எசேக்கியேல் ஒன்பதாம் அதிகாரம் மூணு நாலு அஞ்சு ஒன்பதுல வரை நீங்க ஒன்பது வரைக்கும் நீங்க வாசிச்சீங்கன்னா, நானே வாசிக்கிறேன் அந்த வசனத்தை பாருங்க. நான் தேசத்தை அழிக்காதபடிக்கு திறப்பிலே நிற்கவும் சுவரை அடைக்கவும் ஒரு மனுஷனை தேடினேன், ஒரு மனுஷனை தேடினேன் அப்படி சொல்லிட்டு ஆண்டவர் பரிதாபமா என்ன தெரியுமா சொல்றாரு? ஒருவனையும் காணேன் அப்படின்ற, ஒருவனையும் காணேன் அப்படின்ற.